யம் சாயப்பா மேல் நம்பிக்கையும் பற்றம் கொண்டு அவரை வணங்கி வரும் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எல்லாம் வல்ல சாயப்பா உங்களுக்கு அருள் புரிவார் அமுத மொழியை கேட்போமா அன்பு குழந்தையே நீ என்னை வணங்கி உன் நெஞ்சம் முழுவதும் என்னை ஏற்றுக்கொண்டதிலிருந்தே உனது வாழ்வில் ஒரு புது வசந்தம் மலரத் தொடங்குகிறது நீ விரும்பும் மகிழ்ச்சி சுகம் செல்வம் ஆரோக்கியம் எல்லாமும் ஒரு சாத்தியமாக காத்திருக்கிறது நீ என் தாமரை பாதத்தில் உன் கஷ்டங்களை சமர்ப்பித்தாய் நீ என்னை சிந்திக்கும் ஒவ்வொரு நொடியும் நானும் உன் வாழ்வில் வெற்றி விதைகளை விதைக்கிறேன் நீ சிரிப்பதை காண என் நெஞ்சம் துடிக்கிறது உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் நான் ஒழிக்கதராய் இருந்து உனக்கு வழிகாட்டுகிறேன் உன் நெஞ்சம் சாந்தமாய் இருக்கட்டும் உன் நம்பிக்கை உன்னை உயர்த்தும் நம்பிக்கையாய் விளங்கட்டும் இப்போது நீ உன் வாழ்க்கையின் மகிழ்ச்சியான ஒரு புது அரங்கில் நுழைகிறாய் இதற்கு பின்னால் நான் இருக்கிறேன் என்னை போன்று உறுதி கொண்ட அன்பும் அருளும் கொண்ட தூய ஆத்மா நீயும் உன் வாழ்வில் பெறவிருக்கும் மகிழ்ச்சிக்குரிய கணங்களுக்கான கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன வாழ்வியல் ஒவ்வொரு தொழிலும் சாயி இருப்பதை நம்பு அப்போது எந்த ஒரு விஷயமும் தடைபடாது சந்தோஷமான வாழ்க்கை எல்லா வளங்களும் கொண்ட செல்வ வாழ்க்கை ஆரோக்கியமும் நிறைந்த அமைதி எல்லாம் இப்போது நீ அடைவதற்கு தயாராகிறது உறைந்திருக்கும் நம்பிக்கையே இப்போது உன் வாழ்க்கையை வெற்றி வழியில் செலுத்தும் தூண்டுதலாக இருக்கிறது உன் மனதில் தோன்றும் ஒவ்வொரு நல்ல எண்ணத்துக்கும் பின் நான் இருக்கிறேன் நீ எதையும் சாதிக்கலாம் நம்பிக்கை எனும் நெஞ்சுறம் உன்னிடம் இருக்கும் போது அது அதிசயங்களை நிகழ்த்தும் நீ பலகள் வந்த போதும் நின்றாய் உன் மனதை விடாமல் என் அருள் முன்னேறினாய் அதனால் இன்று சாயப்பாவின் மகிழ்ச்சியின் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறாய் நீ விரும்பும் நல்ல வாழ்வு செல்வமும் ஆரோக்கியமும் இவை எல்லாம் உன் மங்காத நம்பிக்கையின் விளைவே நீ முன்னே செல்லும் போது உனது பாதங்கள் தங்கம் போன்ற பாதையாக மாறுகின்றன அவை பணமும் பாக்கியமும் அமைதியும் சுகமும் கொண்டு வருகிறன உன் நியாயமான விருப்பங்களை என் அருளால் உன்னிடம் நான் சேர்க்கிறேன் நீ பார்க்கும் ஒவ்வொரு முகமும் உன் வெற்றிக்கு வியக்கும் நீயும் உன் குடும்பமும் சந்தோஷத்தில் இன்பம் அடைவீர்கள் உன் வீட்டில் சிரிப்பு பறக்கட்டும் மனதில் நிம்மதி நிறைந்திருக்கும் உன் வாழ்க்கையில் ஆயுள் வரை சுகமும் செல்வமும் நிலைத்திருக்கட்டும் அதை உனக்கு பரிசளிப்பவன் நானே உன் சாயி அப்பா நீ பல முறை விழுந்தாலும் நீ அவற்றை தாண்டி போனவனாய் இருக்கிறாய் முயற்சி உன் உள்ள நம்பிக்கை அருள் இந்த ஒன்றாகவே அமிர்த பாணியை உனக்காக நிரப்புகின்றன இப்போது நீ பணக்காரனாய் மகிழ்ச்சியுடன் ஆரோக்கியத்துடன் உன் சந்தோஷ வாழ்க்கையின் அரண்மனைக்குள் நுழைகிறாய் நீ என்னை நம்புகிறாய் அதற்காகவே இந்த இடம் உனக்கென அமைந்துள்ளது யோசித்ததை விடவும் பரந்த செல்வம் உனக்கு சேரும் நீ கணக்கிட முடியாத அளவிலான வளர்ச்சியையும் நேசிக்குவர்கள் வியக்கும் வண்ணம் நீ செல்வத்தால் சூழப்பட்ட வாழ்வில் வாழ்வாய் நான் உன்னிடம் கொடுக்க நினைக்கும் பொருள் ஒரு பொதுவான பணம் அல்ல அது அன்பும் அமைதியும் நிம்மதியும் மன நிறைவும் கொண்ட செல்வம் அது உன் வாழ்வியல் ஒவ்வொரு தருணத்திலும் நிறைந்து ஓடும் நீ என்னை துணையாக கொண்டது உன் வாழ்க்கையின் வெற்றி நீ இப்போது பல வரவுகள் புதிய வாய்ப்புகள் வருமானம் அதிகரிக்கும் தருணங்கள் ஆகியவற்றின் ஒரு கடலுக்குள் நுழைகிறாய் உன் முயற்சிக்கு என் அருள் வழிகாட்டும் நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் வெற்றி பெறும் நீ தோடும் ஒவ்வொரு செயலிலும் மகிழ்ச்சி அமைதி செல்வம் பாக்கியம் வந்து சேரும் இனி உன் வருமான வேகம் செல்வம் பெருக்கம் ஆகியவை தொடர்ந்து தங்கி இருக்கும் நீ இதுவரை எப்போதும் சிறிய வரம்புகளுடன் வாழ்ந்தாய் ஆனால் இனி எல்லா வரம்புகளையும் தாண்டி சந்தோஷமான செல்வ கணத்தில் வாழ்வாய் நீ உழைத்தாய் நம்பினாய் என் பாதங்களில் அர்ப்பணித்தாய் அதற்காகவே நான் உனக்கு தரும் வரங்கள் தவறாமல் சேரும் உனக்கு நூல் நீ எப்போது என் அருளை உணர்கிறாயோ அப்போது உன் வாழ்க்கையின் புதிய பாகம் மலரத் தொடங்குகிறது நீ வாழும் வீடு அருள் நிறைந்த உற்சவமாக மாறும் நீ வெளியே செல்லும் போது செல்வமும் புகழும் பாதுகாப்பும் உன்னை விரட்டி வரும் அது சாயி அப்பாவின் அருள் இது உன் பாக்கியத்திற்காக நான் உனக்கு தரும் வரம் நீ பணம் மட்டும் அல்ல மகிழ்ச்சி அருட்செல்வம் பெற்று வாழ்வாய் உன் வாழ்க்கையின் நான் நிறைந்திருக்கிறேன் வாழ என்னை நம்பி வந்தாய் இப்போது உன் உடலுக்கும் மனதுக்கும் அமைதி தர நான் உனக்கு தரும் அருள் ஆரோக்கியம் நிம்மதி உறுதியான வாழ்க்கையூட் உன் முன்னால் சென்ற காலங்களை நினைத்துபார் எப்படி உனது உடல்நிலை சிதறியது மனதினுள் வந்த பதட்டங்கள் கலக்கம் தூக்கமின்மை அவை எல்லாவற்றையும் நீ சுமந்தாய் ஆனால் இனி நல்லதே நடக்கும் உன்னுள் அமைதி பிறக்கும் உன் மூச்சு நிம்மதியாக ஓட தொடங்கும் உன் நரம்புகளில் ஓடும் அமைதி எனும் அருள் சக்தி நீயும் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு உனக்குள் நல்வாழ்வை சாற்றும் நீ சோம்பேறியாக இல்லாமல் முயற்சியுடன் செயல்பட்டாய் ஆனால் இன்னும் சோர்வம் வந்தது வேதைமை போல அலையும் கோதுகளுக்கு நீ மாற்றவில்லை அதற்காகவே நான் உனக்கு நலம் அளிக்கும் உடல் ஆற்றலுடன் செண்மயமான சிந்தனை சோதனைகளை மீறும் மன வலிமை அனைத்தும் வழங்குகிறேன் நீ என் பாதத்தில் நம்பிக்கையுடன் வந்தாய் அதற்கான பதிலாக உன் உடல் நோய்கள் எல்லாம் உன் மன சோர்வுகள் உன் உன் தூக்கமின்மைகள் கவலைகள் எல்லாம் நீங்கும் நீ சுகமாக இருக்க வேண்டியதுதான் என் ஆசீர்வாதத்தின் நோக்கம் உன் வாழ்வில் ஆரோக்கியம் என்பது நிலைத்த செல்வத்தை போலவே முக்கியமானது அதை தருகிறேன் நீ நிம்மதியாக இருக்க வேண்டும் அதற்காகவே சாயப்பாவின் அருள் வட்டம் உன்னை சுற்றி விட்டதையோ நீ முதலில் என்னை மறந்திருந்தாலும் நீ மனதின் ஆழத்தில் உணரும்போது நீ மீளவும் என் பாதத்தில் விழுந்தாய் அப்போதுதான் நீ பெற்ற மன அமைதி அது உன்னை வியக்கும் அளவுக்கு உயர்த்தியிருக்கும் உறுதியான ஆரோக்கிய வாழ்விற்கு இனி நீ தயாராக இருக்கிறாய் நீ இன்றும் தொடர்ந்து என் பாதத்தில் நின்று சாயப்பாவை வணங்கி நம்பிக்கையுடன் உன் வாழ்க்கையை முன்னெடுத்து வந்ததற்கு நான் உனக்கு கொடுக்க விரும்பும் நிறைவு முழுமையான மகிழ்ச்சி சந்தோஷமாக ஜெயிக்கின்ற வாழ்வு சீரும் சிறப்புமாய் செல்வமும் இவை அனைத்தும் இப்போது உன் நெஞ்சுக்குள் நுழைகின்றன நீ முயற்சித்தாய் நீ கண்ணீருடன் என்னை நோக்கி வேண்டினாய் நீ உறுதி பொறுமை பக்தி நம்பிக்கை ஆகியவற்றின் வழியாக நடந்தாய் அதற்காகவே நான் உனக்காக வாழ்க்கையின் உயிரிய சிகரங்களை திறந்து விடுகிறேன் இனி உன் வாழ்வில் பணம் ஏறும் நல்ல வேலைகள் வரவேற்கும் வீடுகள் வாகனங்கள் வசதிகள் அனைத்தும் கிடைக்கும் உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும் குடும்பத்தில் சந்தோஷமும் நிம்மதியும் நிலை நிற்கும் நீ எதை நினைத்தாயோ அதை நினைத்ததை விட அதிகமாக நீ பெறுவாய் உன் கற்பனை தாண்டி என் அருள் உனக்காக திறக்கப்பட்டுவிட்டது நீ இனி இன்பங்களை உனது வாழ்வில் தினமும் அனுபவிக்க தொடங்குவாய் இந்த பூமியில் வாழ்க்கை அன்பான மக்களும் அருளினால் ஆன அணுகல்களும் தாயின் பாசம் போல் சாயப்பாவின் அருளும் இவை அனைத்தும் உன் அழகாக அலங்கரிக்கின்றன நீ இப்போதும் என்னவாகும் என கேட்கிறாய் என்றால் உன்னாலேயே என்று பதில் சொல்கிறேன் ஏனெனில் நீ என்னைத்தான் நம்பினாய் உன் முழு நம்பிக்கையோடு என்னை சரணடைந்தாய் இனிமேல் உன் வாழ்க்கையில் தோல்வி என்றால் அது ஒரு பழைய வார்த்தை துன்பம் என்றால் அது மறக்கப்பட்ட அனுபவம் பசி என்றால் அது கடந்த கால வரலாறு பணம் நிலை என்பது ஒரு பாடமாகவே நிற்கும் நீ வாழ்வில் பணக்காரன் என்ற அளவிலேயே அல்ல பணத்துடனே அன்பும் அமைதியும் ஆரோக்கியமும் ஆனந்தமும் சேர்ந்த தூய செல்வ வாழ்வை பெறுகிறாய் இது ஒரு பாக்கியம் அல்ல இது சாயப்பா உனக்கு கொடுக்கும் அருளாசை